அரைக்கரண்டி கூட்டி வாங்க கொடுங்க, அரைக்கரண்டி கூட்டி வாங்க. அம்பாளுக்கு.
அன்னையினுடைய இறை சக்தி நிறைய கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து சிவாச்சாரியார்கள் சார்பாக முதற்கண் ஆசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அன்னையினுடைய விழாக்காலங்களிலே விரதம் இருந்து அன்னையை பிரார்த்தித்து ஒவ்வொரு நாளும் இங்கே தவறாமல் வந்து தரிசனம் செய்யக்கூடிய அடியார்கள் என்னென்னவோ வேண்டுதல்களை மனதிலே நிறுத்தி பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் அன்னையினுடைய அருள்னாலே வெகு சீக்கிரம் கைகூட வேண்டும் என்றும் பிரார்த்தித்து அவர்களுக்கும் அன்னையினுடைய திருவருட் சக்தியானது நிறைய கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து ஆசிகளை முதற்கண் தெரிவித்து, இன்றைய தினம் சுக்கிரவார வழிபாட்டிலே சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மீமாம்சு என்று பேர், அதுக்கு வாய் மட்டும் அசையும், வெளியில சத்தம் பெறாது, அது மனதினுள்ளே சொல்லுவது. சில பேர் பாருங்க, காசு என்ன சொன்னா நல்ல சத்தமாக எண்ணுவீங்க. ஏனென்றா பக்கத்தில் ஒரு ஏதாச்சும் விழுந்தா கூட அந்த சத்தத்தில் விட்டுருவீங்க. ஆயிரத்தில் நின்றுட்டு எத்தனையில விட்ட நான் போட்டு திரும்ப எண்ணுவீங்க. அப்போ பாருங்க, இதெல்லாம் எப்படி என்றால் எல்லாம் மனம் சம்பந்தப்பட்ட விடயம். அப்ப இந்த அரகர நம பார்வதி பதையே சொன்னா ஏன் சொல்லுங்க பாப்பா, அரகர நம பார்வதி பதையே சொல்றது சொல்லுங்க பாப்பா. எங்களுக்கு அரிய மரணம் ஒன்றுதான். அப்ப நாங்கள் சைவ சமயத்தில் எங்களுக்கு வேறுபாடு கிடையாது. அப்ப போற்றுகின்ற பொழுது நாங்கள் இரண்டையும் தான் எப்பவுமே போற்றுவோம். அதனாலே இங்கே தேவாரம் படிச்சுட்டு சொல்லுவீனா, அப்பவும் பாவம் அந்த தேவாரம் படித்தாக்கள் தாங்களே சொல்லி மிச்சத்தையும் சொல்லி முடிச்சிடுறது. ஏனென்றா இவையால பிரயோசனம் இல்லைன்னு நினைக்கணும். நீங்கள் அப்படி நினைக்க விடாதீங்க, அது தப்புன்னு சொல்லி நீங்கள் காட்டுங்க திரும்ப. இப்போ ஏதாச்சும் வீட்டில் பிரச்சனை வந்துட்டா ஏதாச்சும் செய்துட்டா திரும்ப எங்களாலையும் செய்ய முடியும்னு காட்டுறது தானே. அது மாதிரி இந்த அரகர நம பார்வதி வதையை சொன்னால் அந்த சத்தத்துக்கு மேலால உங்களாலையும் சொல்ல முடியும்னு சொன்னீங்களா அது நல்லது. நல்ல விடயத்தை சத்தமாக சொல்லலாம், ரகசியத்தை சத்தமாக சொல்லக்கூடாது ஒரு நாள். ஆனால் அதை சத்தமாக சொல்லி விட்டுருக்கோம். அப்படி இல்லாமல் இறை வழிபாட்டிலே நாங்கள் யாருக்குமே வெட்கப்படக்கூடாது முதலாவது. மற்ற இன்னொரு விடயத்தை சொல்லணும், வேலையை போய்க்கேன் பேண்ட் சட்டையோடு தான் போகிறோம். ஆக இந்த கல்யாணம் காட்சி எங்களோட வீடுகளில் ஒரு நன்மை தீமையண்டா இல்லையண்டா ஆலயத்துக்கு போனால் தான் இதெல்லாம் நாங்கள் கட்டலாம். உண்மையாக வெள்ளைக்காரர்கள் பார்த்துட்டு சொல்லுவினோம், உங்களுக்கு சொல்லியிருப்பினோம், உங்களோட நிறைய வெள்ளைக்காரர்கள் எல்லாம் படிக்கணும் தானே, வேறு நாட்டவர்கள் படிக்கிறார்கள், சொல்லுவார்கள் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி. இந்த இந்துக்கள் இந்த வழிபாடு நடக்கிற போது தேர் வருகின்ற பொழுது எங்களை வந்து பேட்டி எடுப்பார்கள். கேட்கின்ற பொழுது சொல்லுவார்கள், உங்களோட திருவிழா எங்களுக்கு பார்க்க சந்தோஷமாக இருக்குது, நல்ல மியூசிக் எல்லாம் நிறைய வாசிக்கணும், நல்லா இருக்குது, நல்ல கலர்ஃபுல்லாக எல்லாரும் பியூட்டிஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லினோம். ஏன் சொல்லினோம் சொல்லுங்க பாப்போம். எங்களுடைய பாரம்பரிய உடை தான் ஆனபடியினால அதுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் பார்த்தீங்களானே கஷ்டப்பட்டு அயன் பண்ணி சாரி கொடுத்து தான் பெரியணும். ஆனபடியாக தயவு செய்து பஞ்சாதி மேர் புருஷன்மாருக்கு வேட்டியே அயன் பண்ணி கொடுத்து விடுவோம். அப்ப அழித்தல் தான் இனி வரப்போகுது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சொல்கிறேன், இன்றைக்கு வந்து இது இன்றையான உற்சவம் வந்து சாதாரண உற்சவம் தான் என்றாலும் சிறப்பான உற்சவமாக மஞ்சள் திருவிழா. உங்களுக்கு தெரியும், உலக பெருமஞ்சம் இணுவில் கந்தசாமி கொலை சொல்லுவார்கள். இலங்கையிலே அது ஒரு பெரிய விடயம், எங்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்த ஒரு விடயமாக இருக்கக்கூடியது மஞ்சம். அந்த வகையிலே அழகிய மஞ்சள் திருவிழா, மிருக யாத்திரை உற்சவம். இப்பெல்லாம் வேட்ட திருவிழான்னு சொன்னால் அது வேற மாதிரி திருவிழாவாக இருக்குது. வேட்ட திருவிழா.